இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் அடிமைப்படுத்தி எலும்புக்கூடு அரசன் ஆட்சி செய்கிறான்.
ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி.
நாங்கெல்லாம் என்ன பாவம் செஞ்சோம்? இந்த பச்சை பிள்ளைங்களை கூட பார்க்காம கொடுமைப்படுத்துறீங்களே, நீங்களும் விளக்கவே மாட்டியே.
இந்நிலையில் மூன்று நாட்டு அரசர்கள் ஆவியால் தமக்கு பிரச்சனை ஏற்பட நேரிடும் என்பதை உணர்ந்த எலும்புக்கூடு அரசன் அந்த மூன்று அரச ஆவிகளையும் பிடித்து வர எலும்புக்கூடு வீரர்களுக்கு ஆணையிடுகிறான்.
ம், ம், சீக்கிரம் போய் அந்த மூணு ஆவிகளையும் புடிச்சிட்டு வாங்க.
நில்லுங்கள் வீரர்களே, அந்த மூன்று ஆவிகள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம். நீங்க இந்த குடும்பம் இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சீங்கன்னா அந்த ஆவி இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். எல்லாரும் கொஞ்சம் அங்க பாருங்க. அஜஜோ, யபா, ஜாம்பி மண்டையனுங்க வந்துட்டானுங்க பா, வந்துட்டானுங்க.
அட கடவுளே, அப்படின்னா இந்த மூணு அரச ஆவிகளையும் பிடிக்கிறதுக்காக எலும்புக்கூடு அரச எலும்புக்கூடு வீரர்களை அனுப்பியிருப்பான் நாட்டுக்கு.
அடே வெள்ளை வேட்டி, நாங்கள் மூவருமே தான் வெளியே வரவே இல்லையே. பிறகு எப்படி அந்த எலும்பு கூட அரசனுக்கு நாங்கள் இருக்கும் இடம் தெரிந்தது? அதானே, அவனுக்கு எப்படி நாம இருக்கிற இடம் தெரிஞ்சது? அதானே, அவனுக்கு எப்படி இந்த இடம் தெரிஞ்சது? யாய் பவுடர் முனியம்மா. அம்மாடி, போச்சு போச்சு போச்சு, நம்ம எல்லாத்தையும் எலும்பு கூடுங்க சுத்தி வளைச்சிட்டானுவோ. நம்மள சுத்தி வளைச்சிட்டானுங்க. இவனுங்க கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாது. அட சாமியாரே, படபடன்னு ஏதோ மந்திரத்தை போட்டு எல்லாரையும் சொட சொடன்னு விரட்டி விடுங்க.
என்ன மன்னிச்சிருங்க பாட்டியம்மா, எலும்பு கூடுகளை விரட்டுறதுக்கெல்லாம் எனக்கு மந்திரம் தெரியாது.
அட பாவி மனுஷா, பேய விரட்டுறதுக்கு மந்திரம் தெரியும், ஒரு எலும்பு கூட விரட்டுறதுக்கு உனக்கு மந்திரம் தெரியாதா? தள்ளிப்பா. எடா மொட்டை மண்டை, நீயாச்சும் ஏதோ இங்கிலீஷ் மந்திரத்தை போட்டு எலும்பு கூடுகளை விரட்டி விடுடே.
மன்னிச்சிருங்க பாட்டியம்மா, எனக்கும் எலும்பு கூடுகளை விரட்டுறதுக்கு மந்திரம் தெரியாது.
ஏய் கூலிங் கிளாஸ் மொட்டை, அனுபல்லாவ விரட்டுறதுக்கு ஏதோ இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல ஏதோ மந்திரத்தை சொன்னா ஒரு சாதாரண எலும்பு கூட விரட்டுறதுக்கு உனக்கு மந்திரம் தெரியாதா?
சாரி பாட்டியம்மா, I don't know.
ஏ ஆண்டவா, ஜனம் கொண்ட வேங்க மாதிரி ஓடி வாரானுவல. இனி இந்த எலும்பு கூடுக கிட்ட இருந்து எங்களை யாருதான் காப்பாத்துவா? ஷு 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 ஷு, நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் நிறுத்துங்கள். உங்கள் அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன். யபா, பார்த்தா டோரா புஜில வர குள்ளநரி மாதிரி இருக்க, நீ எப்படிப்பா எங்களை காப்பாத்துவா? மூடனே, எங்கள் சீன இனத்தின் வீரத்தை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? மூச்சி மூச்சி, நம் சீன இனத்தின் வீரத்தை காட்டுவாயாக.
நிச்சயம் அரசே, அதற்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். பறந்து போ. யாருக்கிட்ட மூச்சியா கொக்கா?
ஆய்.
அம்மாடி மூச்சி, உன் பின்னாடி பாரு. பின்னாடியா?
சோலி முடிஞ்சது.
மூச்சி
இன்னையோடு உன் கதைய முடிக்கிறேன்.
எங்கள் சீன இனத்தின் வீர மங்கையை நாங்கள் இழக்கப் போகிறோம்.
யா யாய், அவ அவளை கோடாரியால வெட்ட போறா. சீக்கிரம் யாராச்சும் காப்பாத்துங்க.
கவலை கொள்ளாதே மூச்சி, நீ இறந்த பின்பு உனது ஆவி சொர்க்கத்திற்கே செல்லும். அடே குட்டி சாத்தா, உன் வாய வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்க மாட்டா? அவ எதுக்குடா சொர்க்கத்துக்கு போகணும்? தங்க மாதிரி புள்ளைய பெத்துக்கிட்டு அவ எதுக்குடா சொர்க்கத்துக்கு போகணும்? அவ இந்த பூமியில தான் இருப்பா. அடி வாங்கி சோர்ந்து கிடக்கிற அவளை எப்படி மேல தூக்கி நிக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். போடா பாட்டா.
என்னையோட உன் கதை முடிஞ்சுது. யாய்.
மதுர வீரன் தானே, அவனை உசுப்பி விட்ட வீணே. இனி விசிலு பறக்கும் தானே, என் பேராண்டி மதுர வீரன் தானே.
யாய்.
ஆ, ஆரம்பிக்கலாமா கண்ணா? Ready start.
ஏ சிங்கம் போல, ஏ சிங்கம் போல.
அப்படிதாம்மா மூச்சி, அவனை துணி துவைக்கிற மாதிரி நல்லா புரட்டி எடுத்தாட்டி. அப்படிதான் புரட்டி போடு, துவைச்சு போடு, தூக்கி போடு. ஆமா மூச்சிக்கா, துவைச்சு போடுங்க, தூக்கி போடுங்க, கும்மா குத்து. புரண்டு போ. அப்படிதான் left punch, right punch, super punch, super man punch, Batman punch, சூப்பரா பஞ்சு. அப்படிதான் லெஃப்ட், ரைட், பேக், ஃப்ரண்ட், நெத்தியில ஒரு குத்து, கும்மா குத்து. அப்படிதான் வாங்கி அடி, அடிக்கிற அடியில அவனுங்க இனி திரும்பி வரவே கூடாது.
எல்லாரும் மூச்சு அடிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அங்க பார்த்துட்டும் சிரிங்க.
ஏ ஆண்டவா, மூச்சி பத்து பேர் அடிச்சானுங்கன்னா ஐம்பது பேர பூமி கடியில இருந்து எழும்பி வாரானுவல.
உங்க மூச்சு ஒரு நாள் முழுக்க எல்லாரையும் அடிச்சாலும் நம்ம யாரையும் காப்பாத்த முடியாது. இனி எலும்பு கொடுங்க கிட்ட இருந்து நம்மளை யாராலையும் காப்பாத்த முடியாது.
அடடடடா, பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள என்ன இருக்கு? ஒரே கிச்சு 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 கிச்சுன்னு குத்திக்கிட்டு கிடக்குது. இந்த மோதிரமா? இந்த மோதிரத்தை தான் வள்ளி மண்ணு கடியில தோண்டி புதைச்சு வச்சுட்டாளே.
எட்டிய குருவி கூடு மண்ட பொய்யா சொல்றா. அந்த மோதிரத்தை கொண்டா இனி இந்த மோதிரம் எப்படி உன் பாக்கெட்டுக்குள்ள வருதுன்னு பாப்போம். இனி இந்த மோதிரம் திரும்பி வரவே கூடாது. இத பூமி கடியில புதைச்சிடுறேன்.
அடேங்கப்பா, பூமி கடியில புதைச்ச மோதிரம் எப்படி மறுபடியும் என்ற பாக்கெட்டுக்குள்ள வந்துச்சு? ஓ my God, நம்பவே முடியல.
ஏய் ஏய் என்னடி நம்ப முடியல?
ஏய் ஏய், நான் மண்ணு கடையில தோண்டி வச்ச மோதிரத்தை மறுபடியும் தூக்கிட்டியா? எட்டி வள்ளி, இந்த மோதிரத்தை நான் எடுக்கலட்டி, இது தானாவே என்ற பேக்கெட்டுக்குள்ள வந்துருச்சு. எட்டிய குருவி கூடு மண்டை, இது என்ன மோதிரமா இல்ல எட்டு கால் பூச்சியா? கை காலை முளைச்சு உன் பேக்கெட்டுக்குள்ள வர்றதுக்கு? பூமி கடியில தோண்டி வச்ச மோதிரத்தை எப்படிடி மேல வந்து உன் பேக்கெட்டுக்குள்ள வந்திருக்கும்? எட்டி வள்ளி, எனக்கு அதை விட ஒண்ணுமே புரியல. அநேகமா இது சாதாரண மோதிரம் இல்லையாட்டுக்கு, பெரிய சக்தி வாய்ந்த மோதிரமாட்டுக்கு. யா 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 யாய், பச்சை கலரு சிங்கிச்சான் பச்சை கிளி பேசிச்சாங்கிற மாதிரி இருக்கு. இது சக்தி வாய்ந்த மோதிரமா? குட்ரி மோதிரத்தை. ஏய் ஏய், வேணாண்டி வள்ளி, வேணாம். யாய் யாய் யாய், மோதிரத்தை தூக்கி போட்டா உன் விரல்லையே கேட்ச் பிடிக்கிறியா? சீக்கிரம் அதை கலட்டு. என்னது இது? மோதிரத்தை போட்டது ஒரு மாதிரி இருக்கு. ம், வா வா, எங்களை காப்பாத்த வா. காப்பாத்த வா வா? ஏய், யாரடி காப்பாத்த வர சொல்றா? காப்பாத்த வா, காப்பாத்த வா. சீக்கிரம் எங்களை காப்பாத்த ஓடி வாங்க, ஓடோடி வாங்க. அரசே அரசே, டைனோசர் எலும்புக்கூடுகள் நம்மை எதிர்த்து போர் புரிய வந்து கொண்டிருக்கின்றன.
<laughs> நமது எதிரிகள் நம்மை எதிர்த்து சண்டை போட முடிவு செய்துள்ளனர். நல்லது, மிக மிக நல்லது. சண்டை நடந்தால்தான் சுவாரஸ்யம் பிறக்கும். இந்த எலும்பு கூட அரசன் போருக்கு தயார். <laughs>